மீனாட்சி கல்யாணத்தை கேட்பது, படிப்பது பரம புண்ணியம் செய்தார்க்கே கைகூடுவது. மதுரையில் எழுந்தருளி எல்லா உயிர்களுக்கும் பெரும் கருணை புரிந்தவரும் மீனாட்சி அம்மை நினைக்கின்ற காலத்திலே எல்லாம் நிரந்தரமான இன்பத்தை நமக்கு தருகின்றவள். இந்த உலகத்திலே சான்றோர்கள் இன்பங்களை இரண்டு வகையாக பிரித்திருக்கிறார்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐந்து புலன்களைக் கொண்டு அனுபவிக்கப்படுகின்ற இன்பங்களை எல்லாம் பொய் இன்பங்கள் என்றும், தெய்வம், தெய்வத்தை பற்றிய நூல்கள் ஆகியவற்றை பற்றி சிந்திக்கின்ற போது கிடைக்கின்ற இன்பத்தை மெய்யின்பம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது புலன்கள் வழி ஒன்று உலகத்திலே மனிதன் அனுபவிக்கின்ற இன்பங்கள் எல்லாம் பொய்யின்பம், தெய்வம், தெய்வத்தை பற்றிய நூல்களை பற்றி படிக்கின்ற காலத்தில் ஏற்படுகின்ற இன்பம் மெய்யின்பம் என்றும் வகுத்திருக்கிறார்கள். உலகத்திலே மனிதன் புலன்களை கொண்டு அனுபவிக்கின்ற இன்பங்கள் எல்லாம் பொய்யின்பங்களா? மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற புலன்களை கொண்டு எத்தனையோ இன்பங்களை வாழ்க்கையில் அனுபவிக்கிறோம். அவை பொய்யின்பம் என்று குறிக்கப்படுகிறது. என்ன காரணம்? தெய்வத்தை பற்றிய சிந்தனையும் தெய்வத்தை பற்றிய நூல்களை பற்றிய சிந்தனையும் மெய்யின்பம் என்று கூறுகிறார்களே, எந்த கருத்திலே கூறுகிறார்கள்? நாம் இப்போது வாயாலே ஒரு பொருளை சுவைக்கின்றோம், அது இன்பமாகத்தானே இருக்கிறது, அது எப்படி பொய்யின்பம் என்று கூறுகிறார்கள்? கண்ணாலே ஒரு காட்சியை காணுகிறோம், அது இன்பமாகத்தானே இருக்கிறது, அது எப்படி பொய்யின்பம் என்று கூறுகிறார்கள்? புலன்களால் அனுபவிக்கப்படுகின்ற இன்பங்கள் எல்லாம் பொய்யின்பம் என்றும், தெய்வம், தெய்வத்தை பற்றிய நூல்களை பற்றிய சிந்தனை எல்லாம் மெய்யின்பம் என்றும் சான்றோர்கள் வகுத்திருக்கிறார்களே, அதிலே புலன் இன்பங்களை பொய்யின்பம் என்று என்ன என்ன கருத்திலே அப்படி சொல்லுகிறார்கள் என்று சிந்திக்க வேண்டும். புலன் இன்பங்கள் அனுபவிக்கின்ற காலத்திலே இன்பங்கள் தரவில்லை, ஆகவே அது பொய்யின்பங்கள் என்று சான்றோர்கள் கூறவில்லை. புலனை கொண்டு அனுபவிக்கின்ற இன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக அனுபவிக்கின்ற காலத்தில் தான். ஆனால் அனுபவிக்கின்ற காலத்தில் மட்டும்தான் அது இன்பம் தரும். அனுபவித்து முடித்துவிட்ட பிறகு சில காலம் கழித்து நாம் அனுபவித்த அந்த இன்பம் என்று எண்ணி பார்க்கின்ற போது அது இன்பத்தை தராது.
ஏதேனும் சுவையுடைய கனி ஒன்றை என்னுடைய வாய் என்கின்ற புலன் அனுபவிக்கிறது. அந்த கனியை உண்ணுகின்ற நேரத்திலே வாய் என்கிற புலனுக்கு இன்பம் ஏற்படுவதை நான் உணர்கிறேன். அந்த கனியை சுவைக்கின்ற காலத்தில் மட்டும்தான் அந்த இன்பத்தை என்னால் உணர முடியும். அந்த கனியை சுவைத்து முடித்துவிட்டு பத்து ஆண்டுகள் கழித்து, பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் சுவைத்த கனியே என்று எண்ணி பார்த்தால் அது இன்பம் தருமா? தராது. ஆனால் தெய்வத்தை பற்றியோ தெய்வத்தை பற்றிய கருத்துக்களை சொல்லக்கூடிய நூல்களை பற்றியோ படிக்கின்ற காலத்திலே மட்டும் இன்பம் அடைவது அல்லாமல், அதை படித்து முடித்துவிட்ட பிறகும் எத்தனை ஆண்டுகள் கழித்து மறுபடியும் எண்ணி பார்த்தாலும் முதன் முதல் படித்த காலத்தில் ஏற்பட்ட இன்பம் நமக்கு மறுபடியும் கிடைக்கிறது. ஆகவே இங்கே பொய்யின்பம் என்றும் மெய்யின்பம் என்றும் இரண்டாக பிரிக்கின்ற போது புலன் இன்பங்களை பொய்யின்பம் என்று குறித்ததற்கு காரணம், அது அனுபவிக்கின்ற காலத்திலே மட்டுமே நமக்கு இன்பத்தை தருகிறது. அனுபவித்து முடித்துவிட்ட பிறகு எண்ணி பார்த்தால் அந்த இன்பத்தை அது தருவதில்லை. அதனால் அது பொய்யின்பம் என்று சொல்லப்பட்டது. தெய்வம், தெய்வத்தை பற்றிய நூல்கள் ஆகியவற்றை நாம் எண்ணி பார்க்கின்ற காலத்திலெல்லாம் இன்பம் அடைகிறோம். மதுரை மீனாட்சி அம்மையை ஒரு முறை தரிசித்துவிட்டு திரும்ப நாம் பத்தாண்டு காலம் கழித்து பத்தாண்டுக்கு முன்னர் அந்த திருக்கோயிலில் போய் அந்த அம்பாளை தரிசித்தோமே என்று எண்ணி பார்க்கின்ற காலத்தில் முன்னர் தரிசித்த காலத்தில் கிடைத்த அதே இன்பம் நிச்சயமாக உள்ளத்தில் மறுபடியும் கிடைக்கும். ஆகவே அது மெய்யின்பம். ஆகவே சான்றோர்கள் பொய்யின்பம் என்றும் மெய்யின்பம் என்றும் பிரித்துச் சொல்லுகின்ற காலத்தில் புலன் இன்பங்கள் எல்லாம் பொய் இன்பங்கள் என்று சொல்வதற்கு காரணம், அது அனுபவிக்கின்ற காலத்திலே மட்டும் அந்த இன்பத்தை அனுபவித்து முடித்துவிட்ட பிறகு எண்ணி பார்த்தால் அது இன்பம் தருவதில்லை. ஆனால் தெய்வமும் தெய்வத்தை பற்றிய நூல்களும் நாம் தரிசிக்கின்ற காலத்திலும் படிக்கின்ற காலத்திலும் தரிசித்து படித்து முடித்துவிட்டு பின்னர் பல ஆண்டுகள் கழித்து எண்ணி பார்க்கின்ற காலத்திலும் ஒரே இன்பத்தை தருவதால் அவை மெய்யின்பம் என்று சொன்னார்கள். அதனாலேதான் நாம் ஒரு இலக்கியத்தை படிக்கிறோம், அந்த இலக்கியத்தின் சுவையை உணர்கிறோம். படிக்கின்ற காலத்தில் அந்த சுவையை உணர்வது மட்டுமல்ல, படித்து முடித்துவிட்டு பல்லாண்டு காலம் கழித்து மறுபடியும் அந்த பாடலையோ அந்த கருத்தையோ எண்ணி பார்த்தால் முதன் முதல் படித்த காலத்தில் கிடைத்த அதே சுவை நமக்கு கிடைக்கிறது, மகிழ்கிறோம். ஆகவே குமரகுருபர சுவாமிகள் மீனாட்சி என்கின்றவள் மதுரையில் எழுந்தருளியிருக்கும் நின்ற திருக்கோலத்திலே அடியவர்கள் துயர்களை நீக்குவதற்காக மீன் போன்ற கண்ணை உடையவளாக விளங்கக்கூடிய அங்கையர் கண்ணியாக விளங்கக்கூடிய அம்மை மட்டுமே மீனாட்சி அல்ல, தமிழ் இலக்கியங்கள் எல்லாமே மீனாட்சி என்றார். தொடுக்கும் கடவுள் பழம் பாடல் தொடையின் பயனே. சான்றோர்களாலே தொடுக்கப்பட்டிருக்கின்ற எல்லா கவிதைகளினுடைய சுவையே மீனாட்சி தான். ஏன்? மீனாட்சியும் நினைக்கின்ற போதெல்லாம் இன்பம் தருகிறாள். தமிழ் இலக்கியங்களும் படித்து முடித்த பின்னர் நினைத்த காலத்திலெல்லாம் இன்பம் தருகிறது. ஆகவே தொடுக்கும் கடவுள் பழம் பாடல் தொடையின் பயனாக விளங்குகிறவள். அப்பேற்பட்ட மீனாட்சி நமக்கு எத்தனையோ வகையிலே அருள் புரிகிறார். அரியவர்கள் உள்ளத்திலே என்றும் ஒளிவிளக்காக இருந்து அறியாமை என்கின்ற இருளை நீக்குகிறார். அந்த மீனாட்சி அம்மையினுடைய திருமணத்தை திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. தடாதகை பிராட்டி என்கின்ற பெயரோடு அவதாரம் செய்து எல்லாம் வல்ல சிவப்பரம்பொருளை மணந்து கொண்ட அந்த மீனாட்சியினுடைய வைபவம் தான் மீனாட்சி கல்யாணம் என்று மிக பெருமையாக பேசப்படுவது. மதுரை ஆண்ட மன்னர்களுக்குள்ளே ஒருவன் மலையத்துவச பாண்டியன் என்றால் இமயத்தையே தன்னுடைய கொடியிலே சின்னமாக கொண்டவன் என்ற பொருள் மலைய துவச பாண்டியன். மலை என்றால் இமயம், துவசம் என்றால் கொடி, மலையத்துவசன் என்றால் கொடியிலே மலையை சின்னமாக கொண்டவன். அந்த மலையத்துவச பாண்டியன் மிகச் செம்மையாக ஆட்சி புரிந்து வந்தவன். பெரும்பாலும் புலவர்கள் ஒரு அரசனை பாராட்டுகிற போது மனு தர்ம முறை என்று பாராட்டுவது வழக்கம். திருவிளையாடல் புராண ஆசிரியர் மலையத்துவச பாண்டியனை பற்றி சொல்லுகிற போது அவன் எவ்வாறு ஆட்சி செய்கின்றானோ அதுதான் மனு தர்மம் என்று சொல்லக்கூடிய வகையில் மனு தர்மம் அவனுக்கு பின்னாலே வந்தது என்று குறிப்பிட்டார். மிக முக்கியமானது. உவந்து தன் வழிச்செல நடந்து மலையத்துவசன். மலையத்துவசன் எவ்வாறு ஆட்சி செய்கிறானோ அதுதான் மனு அறம் என்று மனு அறம் அவனுக்கு பின்னாலே சென்றது. அவன் எத்தனையோ வெற்றிகளை பெற்றான். வென்றி புனை பூணான். அனைவரிடத்திலும் கனியமுதமன்ன கருணைக்கு உரையுள். யார் வேண்டுமானாலும் எளிமையாக சென்று அவனை கண்டு தங்களுக்கு உள்ள குறைகளை சொல்லலாம், உடனே அதற்கு உள்ள நிவர்த்தியையும் பெறலாம். அப்படி காட்சிக்கு இனியன். வடமொழி கலையையும் தமிழ் மொழி கலையையும் மிக நன்கு தேர்ந்தவன். வடசொற் கடல் தமிழ்கடல் இகந்தோன். மனு அறம் உவந்து தன் வழிச்செல நடத்தும் புனிதன் மலையத்துவசன் வென்றி புனை பூணான் கனியமுதமன்ன கருணைக்கு உரையுள் காட்சிக்கு இளையன் வடசொற்கடல் தமிழ்கடல் இகந்தோன். இங்கே மனு அறம் மகிழுமாறு ஆட்சி செய்தான் மலையத்துவசன் என்று ஆசிரியர் குறிப்பிட்டார். பொதுவாகவே தமிழ் புலவர்கள் எந்த ஒரு அரசனையும் பாராட்டுகின்ற காலத்தில் மனு தர்மத்தின்படி ஆண்டான், மனு தர்மத்தின்படி ஆண்டான் என்று சொல்வது வழக்கம்.
திருவாரூரை ஒரு மன்னனுக்கு மனுநீதி சோழன் என்றே பெயர் அமையவில்லையா? ஆகவே மனுநீதி சோழன் என்று அவனுக்கு பெயர் அமைந்ததைப் போலவே பல புலவர்கள் மன்னர்களை புகழ்ந்து பாடுகின்ற காலத்திலேயும் அந்த புலவர்களால் பாராட்டப்பட்ட அரசர்களை குறிப்பிடுகிற வந்து நடந்தவன் மனு தர்மம் வந்து நடந்த திரும்ப திரும்ப சொல்வது வழக்கம். மனு தர்மத்தின்படி ஆண்டவன். ஆகவே நீதி நேர்மை முதலானவற்றிலே தவறாமல் ஆண்டவன் என்கிற பொருளிலே எல்லா மன்னர்களும் மனு தர்மத்தின்படி ஆண்டார்கள் என்று புலவர்கள் ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்க, வேறு ஒரு பக்கத்திலே மனு தர்மம் என்று சொன்னால் அது சாதிக்கு ஒரு நீதி சொல்லுகின்ற நூல். அது நம்ம உயர் சாதியிலே பிறந்த ஒருவன் தாழ்ந்த சாதியிலே பிறந்த ஒருவன் ஒரு குற்றத்தை செய்தால் அவனுக்கு கடும் தண்டனை உண்டு என்று மனு தர்மம் கூறுவதால் அது நமக்கு பொருத்தமுடையது அல்ல என்கின்ற ஒரு கருத்தையும் ஒரு சாரார் ஒரு பக்கத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எது உண்மை? உண்மையிலேயே சாதிக்கு ஒரு நீதி சொல்வதாக மனு தர்மம் இருக்குமானால் அதை பெரிய நீதி நூல் என்று எந்த காலமும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சாதிக்கு ஒரு நீதி சொல்வதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? குற்றம் செய்தவன் குற்றவாளியே தவிர சாதியின் அடிப்படையிலே குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுவது என்பதை பெரிய தர்மமாக எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? இங்கே தான் நாம் ஒன்று நினைவிலே கொள்ள வேண்டும். பெரும்பாலும் புலவர்கள் எல்லாம் சாதி என்பதற்கும் குலம் என்பதற்கும் இடையிலே இருக்கின்ற பொருள் வேறுபாட்டை மனதிலே கொள்ளாமல் குலம் என்றும் குலம் என்று வருகின்ற இடத்திலே சாதி என்றும் இரண்டையும் குழப்பிக் கொண்டு பொருளிலே மாறுபாடு இருப்பதை தெரிந்து கொள்ளாமல் போனதால் வந்த விளைவு இது. மனு தர்மம் சாதிக்கு ஒரு நீதி சொல்லவில்லை, குலத்துக்கு ஒரு நீதி சொல்லுகிறது. சாதி வேறு, குலம் வேறு. சாதி என்பது பிறப்பால் வருவது, குலம் என்பது பண்பாட்டால் வருவது. உயர்ந்த சாதியிலே பிறந்திருக்கிற ஒருவன் பண்பாடு அற்றவனாக இருந்தால் அவன் குலமற்றவன். தாழ்ந்த சாதியிலே பிறந்த ஒருவன் உயர்ந்த பண்பாடு உடையவனாக இருக்கலாம், அவன் குலத்தால் உயர்ந்தவன். சாதி என்பது பிறப்பால் வருகின்ற உரிமை, குலம் என்பது பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய பண்பாட்டால் வருகின்ற வழிமுறை. மனுதர்மம் என்பது சாதியின் அடிப்படையிலே நீதியை வேறுபடுத்தி நமக்கு காட்டவில்லை, குலத்தின் அடிப்படையில் பண்பாட்டின் அடிப்படையில் தண்டனை வழங்குகிறது. மனோன்மணியம் என்கின்ற நாடக நூலை நமக்கு தந்த சுந்தரம் பிள்ளை அவர்கள் கூட திருக்குறளை உயர்த்தி பேச வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றிய போது வள்ளுவன் செய் திருக்குறளை மறுவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி என்று பாடிவிட்டார். அவரும் அங்கே ஒரு குலத்துக்கு ஒரு நீதி என்கின்ற சொல்லைத்தான் பயன்படுத்தியிருக்கிறார், குலத்துக்கு என்கிற சொல்லைத்தான் பயன்படுத்தியிருக்கிறார். ஆனால் செய்து கொண்டிருக்கிற பொருள் என்ன? சாதி என்பது. ஏன் குலத்துக்கு ஒரு நீதி வழங்குவது என்று சொல்வது ஒன்றும் புதுமையானது அல்ல. இன்றைய தினமும் நாம் அப்படித்தான் நீதி வழங்கிக் கொண்டிருக்கிறோம்.
பண்பாட்டின் அடிப்படையில் தான் நாம் குற்றங்களுக்கு தண்டனை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒரே குற்றத்தை செய்த இரண்டு பேரை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்துகிற போது ஒருவனுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதிபதி இவன் இதுவரைக்கும் எந்த குற்றமும் செய்யாதவன் என்பதாலும், இவன் பண்பாடு மிக்க குடும்பத்தில் பிறந்தவன் என்பதாலும் இவனுக்கு நான் என்ன தண்டனையும் தராமல் எச்சரித்து விடுதலை செய்கிறேன் என்று தீர்ப்பு வழங்கலாம். அதே குற்றத்தை செய்த மற்றொருவனை பார்த்த அந்த நீதிபதி, இது இவன் செய்த இருநூத்தி எண்பத்தி ஏழாவது குற்றம் என்பதாலும், இவனை இனிமேல் வெளியே விட்டு வைப்பது பெரிய ஆபத்து என்பதாலும் இவனுக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனை விதிக்கிறேன் என்று தீர்ப்பு கொடுக்கலாம். ஒரே குற்றத்தை செய்த இரண்டு பேருக்கு எப்படி மாறுபட்ட தீர்ப்பு வழங்கப்படுகிறது என்று கேட்க முடியாத காரணம், பண்பாட்டின் அடிப்படையிலே நீதி வழங்குவது என்பது எப்போதும் நடைமுறையில் இருப்பதுதான். தண்டனை வழங்குவது என்பதே குற்றத்தை நீக்கி பண்பாட்டை உண்டாக்கத்தானே. ஆகவே பண்பாட்டினுடைய அடிப்படையிலே நீதி வழங்குவது என்கின்ற கருத்திலேதான் மனு தர்மம் குலத்துக்கு ஒரு நீதி சொல்லுகிறது என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குலம் என்பதற்கு சாதி என்கிற பொருள் தமிழ் இலக்கியத்தில் எந்த இடத்திலும் வராது, வர முடியாது, வரக்கூடாது. சாதி என்பது வேறு, குலம் என்பது வேறு. இதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அனைவராலும் அறியப்பட்டிருக்கிற ஒரு ஆழ்வாருடைய பாடலை பற்றி சிந்திப்போமே. ஆழ்வார் கூறுகின்றார், நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். எல்லா நலன்களையும் எனக்கு தரக்கூடிய சொல் ஒன்றை நான் கண்டுபிடித்து விட்டேன், அது நாராயணனுடைய நாமம் என்று சொல்லுகிறார். அது என்ன என்ன நலன்களை தரும் என்று சொல்லுகிறார். குலம் தரும், செல்வம் தந்திடும், அடியார் படு துயர் ஆயின எல்லாம் நிலந்தரம் செய்யும், நீள் விசும்பு அருளும், அருளொடு பெருநிலம் அளிக்கும், பெற்ற தாயினும் ஆயின செய்யும், நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இப்போது இந்த பாடலை பாடுகின்ற ஆழ்வார் நாராயணா என்கின்ற நாமத்தை சொன்னால் நமக்கு கிடைக்கின்ற நலன்களுக்குள் முதல் நலமாக குறிப்பிடுவது எதை? குலம் தரும். இங்கே குலம் என்பதற்கு சாதி என்று பொருள் வைத்துக் கொண்டால் ஆழ்வார் தான் ஏற்கனவே ஒரு சாதியிலே பிறந்து விட்டாரே. அப்பொழுது நாராயண நாமத்தை சொன்னால் புதிய சாதியை கொடுக்குமா? நாராயணனை வணங்கினால் பண்பாட்டை கொடுக்கும் என்றுதானே பொருள். குலம் தரும் என்பதற்கு, குலம் என்பதற்கு சாதி என்று எங்கே எப்படி பொருள் வைத்துக் கொள்வது? குலம் தாங்கு சாதிகள் நான்கினும் என்று சொல்லுகின்றால் மனித குலம் தாங்கியிருக்கின்ற நான்கு சாதிகள் என்றுதானே பொருள் வரும். அப்போது குலம் என்பது பண்பாடு என்கிற பொருளிலே வருவது, சாதி என்பது பிறப்பால் வருவது. குலம் என்பதற்கும் சாதி என்பதற்கும் பொருள் வேறுபாடு இன்றி நாம் குழப்பிக் கொண்டதன் விளைவாக மனு தர்மம் என்பது குலத்துக்கு ஒரு நீதி வழங்குகிறது என்று சொல்லிவிட்டு அந்த குலம் என்பதற்கு சாதி என்று பொருள் செய்து கொண்டது நம்முடைய பிழையே தவிர அந்த மனு தர்மத்தினுடைய பிழை அன்று என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மனு அறம் உவந்து தன் வடிச்செல நடத்தும் புனிதன் என்று மலையத்துவசரை ஆசிரியர் பாராட்டுவது போலே எல்லா புலவர்களும் எல்லா அரசர்களையும் பாராட்டுவது மிக பொருத்தமுடையது. அந்த மலையத்துவச பாண்டியனுக்கு மனைவியாக அமைந்தவள் காஞ்சனை என்பவள், சூரசேனன் என்பவனின் மகள். அந்த காஞ்சனை மிகுந்த அழகு படைத்தவள். இந்த மலையத்துவசனும் காஞ்சனையும் அரசனாகவும் அரசியாகவும் இருந்து கொண்டு செம்மையாக ஆட்சி செய்கின்ற காலத்தில் அவர்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லை என்றாலும் பிள்ளை பேர் இல்லை என்கின்ற குறை இருந்தது. மன்னன் நினைத்தான், தனக்கு பிறகு தன்னுடைய தேசத்தை ஆள்வதற்கு தக்க மகன் ஒருவன் வேண்டுமே என்று. அதற்கு வேண்டிய யாகங்களை செய்ய வேண்டும் என்று அனைவரும் தெரிவித்ததற்கு ஏற்ப மலையத்துவச பாண்டியன் யாகத்தை செய்து முடித்தான். யாக அக்னியிலே இருந்து இகழ்வில்லாத பல்வகையான ஜீவராசிகளையும் உலகத்திலே இருக்கின்ற எல்லா உயிர்களையும் காத்து அருளக்கூடிய உமாதேவியார் தெளிவாகிய அமிர்தம் போன்ற மென்மையாகிய குழலை சொல் தோன்றவும் புன்னகையரும்பும் கூரிய பற்கள் பிரகாசிக்கவும் ஒரு பெண் குழந்தை வடிவாக மூன்று வயது உடையவளாக மூன்று மார்புத்தடங்களை உடையவளாக தோன்றினாள். தள்ளமுத மென்மழலை சிந்த இளமூரல் முள்ள இரு அரும்ப முலை மூன்று உடையதோர் பெண் பிள்ளை என மூவரு பெராயமுடு நின்றாள். எல்லறிய பல்லுயிரும் எவ்வுலகும் என்றாள். எப்போது மன்னன் யாகம் செய்து அந்த யாக அக்னியிலே இருந்து வெளிப்பட்டிருக்கின்றவள் மூன்று வயது பெண் என்கின்ற தோற்றத்தோடு வணங்குகிற உமையம்மை. முக்கியமாக நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டியது, எந்த பெண்ணுக்கும் இல்லாதபடி இயற்கைக்கு மாறாக மூன்று மார்புத்தடங்களோடு தோன்றியிருக்கின்றது இந்த குழந்தை. இதை கண்டவுடன் மலையத்துவச பாண்டியனுக்கு வருத்தம் தான் மிகுதியாக போயிற்று. அவன் முதலில் நினைத்தது என்ன? தனக்கு பிறகு இந்த தேசத்தை ஆள்வதற்கு தக்க ஒரு மகன் வேண்டும் என்பதற்காக யாகம் செய்ய தொடங்கி மகன் கிடைக்கவில்லை என்பதோடு மட்டுமல்ல, மகள் தோன்றியிருக்கிறாள். தோன்றியிருக்கின்ற மகளும் மூன்று மார்பு தடங்களோடு தோன்றியிருக்கிறாள். அந்த பெண்ணை எப்படி வளர்ப்பது, எப்படி திருமணம் செய்து கொடுப்பது? ஆகவே தோன்றியிருக்கின்ற இந்த குழந்தையை கண்டவுடன் அவனுக்கு வருத்தம் தான் அதிகப்பட்டது. அவன் தனக்குத்தானே வருந்திக் கொண்டான். மகன் இல்லாமல் பல பல காலம் யான் வருந்தினேன், அதற்காக அரும் தவம் புரிந்தேன்.
மைந்தன் பேறு எனக்கு கிடைக்கவே இல்லை. அந்த மைந்தன் ஒருவன் பிறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யாகத்தை செய்தேன். அந்த யாகமோ ஒரு பெண் குழந்தையை தந்தது. அது சந்திரன் போன்ற அழகான முகத்தை உடையதாக இருந்தாலும் மூன்று மார்புத்தடங்களை பெற்றிருக்கிறது. அதைக் கண்டு என்னுடைய பகைவர்கள் எல்லாம் சிரிப்பார்களே என்று மன்னனுடைய உள்ளம் நலிந்து போய்விட்டது. மகவையின்றி பல பகல் யான் வருந்தி அருந்தவம் புரிந்தேன், மைந்தன் பேரு மகம் செய்தேன், அதுவும் ஒரு பெண் மகவை தந்தது அந்தோ. முக இன்று நிலவு ஒழுக வறுபண்ணும் முலை மூன்றாய் முறித்து மாற்றார் நக வந்தது என்னேயோ என்று உவகை இளனாகி நலியும் எல்லை. அவன் உள்ளத்திலே மகிழ்ச்சிக்கு பதிலாக வருத்தம் தான் மேலிட்டது. மூன்று மார்பு தடங்களோடு ஒரு பெண் பிறந்திருக்கிறதே, இதை எப்படி வளர்ப்பது, எவ்வாறு அரசாட்சியில் அமர வைப்பது என்று அவன் உள்ளம் வருந்தியது. அப்போது வானத்தில் அசரீதியாக ஒரு வாக்கு கேட்டது. அந்த அசரீதியாக கேட்ட வாக்கு மன்னனை பார்த்து சொல்லிட்டு, அரசனே, நீ எதிர்பார்த்தது மகன் என்பது தெரியும், ஆனால் உனக்கு கிடைத்திருப்பதோ மகள். அதை பற்றி நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மகன் வந்த சடங்குகளை செய்வாயோ அவ்வளவு சடங்குகளையும் இந்த மகளுக்கே செய். மகன் என்று கருதி கொண்டே இந்த மகளுக்கு எல்லா சடங்குகளையும் செய். இவளையே அரியணை ஏற்று, இவளே ஆட்சியில் அமரவை. அவளுக்கு நீ வைக்க வேண்டிய பெயரையும் சொல்லுகிறேன் கேள். தடாதகை பிராட்டி என்று பெயர் சூட்டு. உனது திருமகனுக்கு புதல்வர்களுக்கு செய்யும் சடங்கு போல எல்லா சடங்குகளையும் செய்து, வேதம் விதித்திருக்கின்ற கிரமப்படி தவறாது எல்லா சடங்குகளையும் செய்து தடாதகை என்று பெயர் சூட்டி முடிப்பாய். இந்த பொன் போலும் பெண்ணுக்கு மூன்று மார்பகங்கள் அமைந்திருக்கின்றன என்று வருந்துகிறாய் அல்லவா, அதை பற்றிய வருத்தத்தை விட்டுவிடு. காரணம், இந்த பெண் குழந்தை வளர்ந்து பருவம் எய்தி தனக்கு உள்ள நாயகனை சந்திக்கின்ற காலத்தில், தனக்கு உள்ள கணவனை சந்திக்கின்ற காலத்தில், தனக்கு அமைந்த தலைவனை சந்திக்கின்ற காலத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கின்ற மார்பு தடம் போய்விடும். மற்ற இரண்டு மார்பு தடங்களோடு இயற்கையாக பெண்ணாக அவள் விளங்குவாள். ஆகவே கவலைப்படாதே என்று கூறியது அசரீரி.
மன்னவ நின் திருமகற்கு மைந்தர் போல் சடங்கனைத்தும் வழாது வேதம் சொன்ன முறை செய்து பெயர் தடாதகை என்று இட்டு முடிசூட்டுவாய். இப்பொன்னணையால் தனக்கு இறைவன் வரும் பொழுது ஓர் முலை மறையும் புந்தி மாழ்கை என்ன அரண் அருளால் ஓர் திருவாக்கு விசும்பினிடை நின்று எழுந்ததென்றே. இப்போது மன்னனுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டு விட்டது. அவனுக்கு இருந்த வருத்தம் எல்லாம் மூன்று மார்புத்தடங்களோடு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறதே, பகைவர்கள் எல்லாம் இதை கண்டு சிரிப்பார்களே, எவ்வாறு இந்த பெண்ணை வளர்ப்பது, எவ்வாறு திருமணம் செய்து கொடுப்பது என்பதுதான் வருத்தமாக இருந்தது. மகன் போலே கருதி கொண்டு இந்த பெண்ணுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாவற்றையும் செய்து முடித்து முடிச்சுட்டு விடுவாய். அவளுக்கு அமைந்திருக்கின்ற அந்த மூன்றாவது மார்பு தடம் அவளுக்குள்ள நாயகனை காணுகின்ற காலத்தில் தானாகவே போய்விடும் என்று அசரீரி தெரிவித்ததனுடைய விளைவாக இப்பொழுது மன்னனுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி. மீனாட்சி கல்யாண வைபவத்தில் மிக மிக ஆழமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தத்துவமே இதுதான். தடாதகை பிராட்டியார் பிறக்கின்ற காலத்திலே மூன்று மார்பு தடங்களோடு ஏன் பிறக்க வேண்டும்? பருவம் வந்து தன்னுடைய நாயகனை காணுகின்ற காலத்திலே மூன்று மார்பு தடங்களுக்குள்ளே ஒரு மார்பு தடம் ஏன் மறைய வேண்டும்? இவ்வாறு இந்த கதையிலே அமைந்திருப்பதனுடைய நோக்கம் என்ன, தத்துவம் என்ன? அந்த கதையை கேட்பதன் மூலம் இந்த காலத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெறக்கூடிய மிகப்பெரிய நீதியோ தத்துவமோ என்ன என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். மீனாட்சி கல்யாண வைபவத்திலே மிகவும் ஆழமாக நம்முடைய கருத்தை ஊன்றி சிந்திக்க வேண்டிய இடம் இதுதான். மூன்று மார்புகளை பெற்றுக் கொண்டு அந்த பெண் குழந்தை பிறப்பானேன்? தன் நாயகனை காணுகின்ற காலத்திலே ஒரு மார்புத்தடம் மறைந்து போக வேண்டிய அவசியம் என்ன? இது என்ன தத்துவத்தை விளக்குகிறது என்று இந்த இடத்தை பற்றிய விளக்கம்தான் மிக மிக முக்கியமானது. மன்னனுக்கு இப்போது உள்ளத்திலே கொஞ்சம் கூட கவலை இல்லை. மார்பு தடம் தன் நாயகனை காணுகின்ற காலத்தில் தானாகவே மறைந்து போய்விடும் என்ற அசரீரியாக அரண் அருளால் ஒரு வார்த்தை வந்துவிட்ட பிறகு அவனுக்கு ஏன் வருத்தம்? அந்த தடாதகை பிராட்டியை எல்லா செல்வ வளங்களோடும் வளர்த்து வந்தான். அவனுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி அந்த மகள் வளர்ந்திருக்கின்ற காலத்தில் அவனுடைய தோற்றத்தை காணுகின்ற போது. அப்பேற்பட்டதனுடைய மகளுக்கு முடிசூட்டி வைத்துவிட்டு அந்த மன்னன் தன்னுடைய காலத்தை முடித்துக் கொண்டான். விண்ணாடு முடிகேற்ற மகிழ்ச்சியினும் திருமகள் தன் விளக்கம் நோக்கி உள் நாடும் பெருங்களிப்பு தலை சிறப்ப சில பகல் சென்று ஒழிய வேல்மங்கை குதூகலித்து நடிப்பத்தன் புயம் மேல் வைத்த மன்னாடு மகட்களித்து வானாடு பெற்றான், அம்மகவு பெற்றான். தன்னுடைய மகளை அரசியாக முடிசூட்டிவிட்டு வானாட்டுக்கு போய்விட்டான் மலையத்துவசன் என்கிற பாண்டிய மன்னன். ஆட்சியை ஏற்றுக்கொண்ட தடாதகை பிராட்டியார் மிக மிகச் செம்மையாக ஆட்சி புரிகின்றார். முதன் முதல் அந்த பெண் அரசாட்சிக்கு வந்தவுடன் பல அரசர்கள் எதிர்க்க முற்பட்டார்கள் என்பது உண்மைதான். ஆனாலும் தடாதகை பிராட்டியாருடைய வீரம், அவருடைய ஆட்சியினுடைய செம்மை, இதை கண்டபோது எல்லா மன்னர்களும் வந்து அந்த அம்மையினுடைய திருவடியை பணியத் தொடங்கினார்கள். மன்னர்களெல்லாம் தங்கள் தலைமேல் மிகப்பெரிய மலர்களை எல்லாம் சுமந்து கொண்டு வந்து அம்மையாருடைய திருவடியிலே சாத்தி அந்த அம்மையாரையே மிகப்பெரிய பேரரசி, பெண்ணரசி என்று ஏற்றுக்கொண்டு மிக பணிவோடு நின்றார்கள். சோழ நாட்டை ஆண்ட மன்னன் அப்படி தலையின் மேல் நிறைய மலர்களை கூடையிலே எடுத்துச் சென்று அந்த அம்மையினுடைய திருவடிகளிலே சொரிந்து வணங்குகிறான். அதை விளக்க வந்த ஆசிரியர், முளை நாற்றம் பொருந்திய உடலை உடைய வேடுவர் குலத்தில் தோன்றிய கண்ணப்ப நாயனார் தன்னுடைய தலையின் மேல் சுமந்து சாத்திய வாசத்தோடு மனம் வீசும் திருப்பள்ளி தாமத்தை எடுத்துக்கொண்டு சென்றது போலே பொன்னிக்காவலன் என்று சொல்லக்கூடிய சோழ மன்னனும் அரசராய் உள்ளவராக விளங்கக்கூடிய அம்மையாருடைய திருவடியிலே சொரிவதற்காக தன்னுடைய தலையின் மேலே மிகப்பெரிய மலர்கூடையை எடுத்துச் சென்றான் என்று குறிப்பிட்டார். செறிவுடன் எயிலச் செல்வன் சென்னி மேல் சுமத்தும் சாத்தும் கரியவள் மலரில் பொன்னிக் காவலன் குடக்கோன் ஏனை முடிகழு வேந்தர் உள்ளார் முடிமிசை மெலிந்த தாமம் அடிமிசை சாத்தி நங்கை ஆணை அவர்தம் ஏவல் செய்வார். இப்படி தடாதகை பிராட்டியாரையே மிகப்பெரிய பெண்ணரசி என்றும் பேரரசி என்றும் எல்லா மன்னர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். தடாதகை பிராட்டியாருடைய ஆட்சியிலே எல்லா கலைகளும் மிகச் செம்மையாக விளங்குகின்றன. எவர் ஒருவருக்கும் எந்த விதமான குறையும் இல்லை. அந்த நாட்டிலே ஆடல் பாடல் முதலானவை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. பெண்கள் அனைவரும் எல்லா கலைகளிலும் வல்லமை படைத்தவர்களாக விளங்கினார்கள். அப்பேற்பட்ட ஆட்சியுடைய அந்த தடாதகை பிராட்டியார் ஆட்சியிலே என்னதான் பெருமை உடையவராக இருந்தாலும் தாயாக விளங்கக்கூடிய காஞ்சனை அம்மையாருக்கு ஒரு கவலை இருக்கும் அல்லவா? இன்னும் திருமணம் முடியவில்லையே என்கின்ற பெரிய கவலை இருக்கும் அல்லவா? ஆகவே தன் மகளுக்கு எப்பொழுது திருமணம் நடைபெறும், எப்போது நாயகன் வருவான் என்கின்ற கவலையோடு இருக்கிற போது அம்மையார் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள், எல்லாம் நடக்கும் போது தானாகவே நடக்கும் என்று தன்னுடைய தாய்க்கு நல்லுரை எடுத்துக் கூறுகிறார். இந்த மீனாட்சி கல்யாண வைபவம் என்கிற பகுதியை அகத்தியர் சில முனிவர்களுக்கு சொல்வதாக ஆசிரியர் எழுதியிருக்கிறார். இந்த நேரத்திலே அகத்தியரிடத்தில் இந்த கதையை கேட்டுக் கொண்டிருக்கின்ற சீடர்கள் ஒரு ஐயத்தை எழுப்பினார்கள், ஒரு சந்தேகத்தை கேட்டார்கள். அது என்ன? எல்லாம் வல்ல மீனாட்சி மலையத்துவசன் என்ற பாண்டிய மன்னனுக்கு மகளாக தடாதகை பிராட்டி என்கிற பெயரோடு வந்து அவதரிக்க வேண்டிய அவசியம் என்ன? எல்லாம் வல்ல உமையம்மை மீனாட்சி அம்மை மலையத்துவச பாண்டியனுக்கு மகளாக வந்து ஏன் அவதரிக்க வேண்டும் என்கின்ற சந்தேகத்தை எழுப்பினார்கள். அவர்களுக்கு அகத்தியர் விடை கூறுகிறார்.